ரோகினி, விஜயா, அண்ணாமலை பாட்டி எல்லாமே வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. அண்ணாமலை பாட்டி இருந்துக்கிட்டு, ரோகிணி ஏன் தப்பு பண்ணுன, அதற்கான விளக்கம் மட்டும் கொடு அப்படின்னு சொல்ல, விஜயா இருந்துக்கிட்டு அவகிட்ட என்ன விளக்கத்தை கேட்குறீங்க அப்படின்னு ஓங்கி ரெண்டு அடி அடிச்சிட்றான். மனோஜ் இருந்துக்கிட்டு, அம்மா எனக்கு எல்லா விஷயம் தெரியுமா, நான் தெரிஞ்சு தான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ரோகிணி இருந்துக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறா. அண்ணாமலை இருந்துக்கிட்டு, விஜயா நீ பேசாமல் கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறியா அப்படின்னு சொல்ல, விஜயா இருந்துக்கிட்டு, ரோகிணி நீ என்ன தான் சொன்னாலும் நான் ஏற்றுக்கிற மனப்பான்மையில் இல்லை, நீ என்னை ஏமாற்றி இருக்க அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணி இருந்துக்கிட்டு, ஆண்டி உங்களை நான் ஏமாத்தலை, நான் மனோஜை லவ் பண்ணினேன், அவனை நல்லபடியாக வாழ வச்சிருக்கிற அப்படின்னு சொல்ல, என்ன நீ அவனை நல்லபடியாக வாழ வச்சிருக்கிறியா? அடியே நான் பத்து மாதம் பெற்று இத்தனை வயசு வரைக்கும் அவனை நான் கண்ணுக்குள்ளே வச்சு காப்பாற்றியிருக்கேன், அவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உடனே ரோகிணி இருந்துக்கிட்டு, கிழிச்சிங்க, அவனுக்கு என்ன பிடிக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது, அவனை நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போக சொல்லி டார்ச்சர் பண்ணீங்க, ஆனால் அவன் மனசில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சான், நான் தான் என்னோடய நகையெல்லாம் விற்று அவனை பிஸ்னஸ் பண்ண வச்சேன், நான் அவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணினேன், அதே மாதிரி அவனுக்கு எது எது பிடிக்குமோ அதை மட்டும் தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னோடய உண்மைகள்லாம் நான் மனோஜ்கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் தான் உங்ககிட்ட சொல்லலை, உங்களோட ஆசையெல்லாம் மனோஜுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், வர்ற பொண்ணு நல்ல நகை நட்டோடு வரணும், பெரிய பங்களா காரு சொத்து அப்படி ஆசைப்பட்டீங்க, ஆனால் மனோஜுக்கு பிடிச்ச பொண்ணா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே இல்லை. உங்கள் மனசில் பெரிய பணக்காரி தான் உங்கள் மருமகளாக வரணும்னு நினச்சிருக்கீங்க. அது எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் நடிக்க ஆரம்பித்தேன். நான் ஆசைப்பட்ட பையனோட வாழ்கிறதுக்காக உங்களை நடித்து ஏமாத்துனது தப்பாகவே எனக்கு தெரியல. என் அம்மா சின்ன வயசுலேயே எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவை விட்டுட்டு வேற ஒருத்தி கூட ஓடி போயிட்டாங்க. இந்த மன வருத்தத்தில் எங்கள் அம்மா இறந்ததுனால என்னை பார்த்துக்க ஆளே இல்லை. என் மேலே யாருமே கேர் எடுத்துக்காதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சென்னைக்கு வந்து பியூட்டி பார்லர் கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ தான் நான் மனோஜை பார்த்து லவ் பண்ணேன். மனோஜ் என்னை லவ் பண்ணான். மனோஜுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இது வரைக்கும் நடந்திருக்கிறேன். உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் என்னோடய காதல் ஒன்று சேராது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மாதிரி பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி நான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் மனோஜுக்கு நான் எப்பவும் உண்மையாக தான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி, நீ பணம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே, என்கிட்ட பணம் இல்லை ஆண்டி, நான் ஏழை அப்படின்னு சொல்கிறான். இப்போ நீயும் பணக்காரி இல்லையா, மீனாவும் பிச்சைக்காரி, நீயும் பிச்சைக்காரியா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை அம்மா இருந்துக்கிட்டு, விஜயா வாயை அடக்கடி, உன்னோட பேராசனால தான் இந்த மாதிரி மருமக வந்திருக்கிறா, அவளோட மனசை புரிஞ்சுக்கிட்டீன்னா அவங்க எல்லாமே நல்லவங்க தான், குடும்பத்தை காப்பாற்றணும், அதை விட்டுட்டு பணம் கொண்டு வந்தியா, நகை கொண்டு வந்தியா, தோட்டம் இருக்கா, சொத்து இருக்கான்லாம் கேட்கக்கூடாது. நம்ம குடும்பத்தை மீனாவும் ரோகிணியும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, உன்னோட பேராசனால தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் பையனுக்கும் ரோகிணி பண்ணின ஃப்ராடு அத்தனையும் தெரிஞ்சு அமைதியாக இருந்ததுக்கு காரணம் என்ன?
ரோகிணி குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போகிறா. மனோஜுக்கும் ரோகிணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. முப்பது லட்ச ரூபா மனோஜ் லாஸ் பண்ணப்போ கூட ரோகிணி ஒரு வார்த்தை கூட மனோஜ் திட்டவே இல்லை. அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும், அவங்க நல்லபடியாக வாழ்ந்துக்குவாங்க. உன்னை வந்து கவனிக்கணும் அப்படின்னு நீ நினைக்காத. நீ எப்பவுமே மருமகளை மதிக்கிறதே கிடையாது, மருமகளை மிரட்டி வைக்கணும்னு நீ நினைக்கிற. இந்த எண்ணமெல்லாம் எங்கேயுமே பலிக்காது. என்னைக்கும் மருமகளை நீ மதிக்கிறியோ அப்போ தான் அவங்க உன்னை மாமியாராக பார்க்காம அம்மாவாக பார்ப்பாங்க. அண்ணாமலை இருந்துட்டு, அம்மா இதெல்லாம் எங்கம்மா விஜயாவுக்கு புரிய போகுது, இது வரைக்கும் நீ செஞ்ச தப்பையெல்லாம் எங்ககிட்ட சொல்லிட்ட, இன்னும் ஏதாவது தப்பு பண்ணுனியா, உண்மையை சொல்லு, எதையுமே மூடி மறைக்காத அப்படின்னு சொல்ல, மாமா நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், இனிமேல் நான் எந்த தப்பையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு கற்பூரத்தில் சத்தியம் பண்ணி இந்த குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன், மனோஜ் இன்னும் நல்ல பணக்காரனாக்குவேன், நான் இனிமேல் எந்த தப்பையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை அவங்க அம்மா கிட்ட கற்பூரத்தில் சத்தியம் பண்ணுறான். அண்ணாமலை அம்மாவும், ரோகிணி நான் உன்னை நம்புகிறேன், நீ கற்பூரத்தில் சத்தியம் பண்ணியிருக்க, பொய் பேசின இனிமேல் உன் குடும்பமே அழிஞ்சிரும், அது நீ மட்டும் இல்லை மனோஜும் தான், அதனால நேர்மையாக நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவங்க அம்மா வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ரோகிணியும் திருந்தி வாழ்கிறா.